எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய நேரங்களில் நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களினுடைய முக்கியத்துவம் தெரியாமல் அந்த பொருட்களை வீணடிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த ஒரு சில பொருட்களில் தான் மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே நம்ம சரியான முறையில் கையாண்டோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் செல்வ செழிப்பானது கூடிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே எல்லாருடைய வீடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே பார்த்து பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் பிடித்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் ஒவ்வொரு சின்ன செயல்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது நம்ம வீட்டுக்கு நல்லாயிருக்கும், இந்த பொருள் நம்ம வீட்டில் இருந்தால் நம்மள ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்கக்கூடிய வழக்கம் இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் ஆண்கள் வாங்கி வரக்கூடிய ஒரு சில பொருட்களை பார்க்கும் பொழுதே பெண்கள் இதை ஏங்க தேவையில்லாமல் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த ஒரு தவறை நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமா மாற்றிக்கோங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு புது பொருள் நம்ம வீட்டுக்கு வருது, அது நம்மளுக்கு தேவை இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒரு புது பொருள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய பயன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம கண்டிப்பாக முதல் விஷயமா இதை ஏன் வாங்குனீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பொருள் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காகவே வந்திருக்கலாம். அந்த பொருளை நம்ம உதாசீனப்படுத்தும் பொழுது அந்த பொருளில் ஒரு சில நேரங்களில் மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நம்ம வீட்டில் வரக்கூடிய அதிர்ஷ்டம் அனைத்துமே வந்த வாசலே திரும்பி செல்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பயுமே ஒரு பொருளை வாங்கிட்டு வரும் பொழுது நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை அடுத்தவர்கள் உங்கள் வீட்டுக்கு வாங்கி வராங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, சலிப்பை காட்டுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யாதீங்க. அப்படி ஒரு சில பொருட்கள், ஏன்னா நமக்கு நிறைய பொருட்கள் பரிசாகவும் வரும். ஒரு சில நேரங்களில் கணவர் வாங்கிட்டு வரலாம், இல்லை நண்பர்கள் வாங்கிட்டு வரலாம். ஏதாவது ஒரு நேரத்தில் நமக்கு ஒரு சில பொருட்கள் நம்ம வீட்டை தேடி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொருட்களை நம்ம சரியான முறையில் கையாண்டா மட்டும்தான் அந்த பொருளை குடிகொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே நிலை கொள்வாங்க. அப்படி அந்த மாதிரியான பொருட்கள் தான் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துப்போம். இப்போ தாய் தந்தை வழியாவோ இல்லை மாமனார் மாமியார் வழியாவோ இல்லை நெருங்கிய சொந்தங்கள் வழியாவோ நமக்கு குங்குமச்சிமிழ் பரிசாக வருது அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அது பித்தளையோ எவர் சில்வரோ வெள்ளியோ எதில் செய்திருந்தாலும் சரி, அந்த குங்குமச்சிமிழ் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு சொன்னாலே அந்த குங்குமச்சிமிழில் குடிகொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், ஏன்னா அதில் குங்குமம் நிறைக்கப்பட்டு தான் தருவாங்க. அப்படி அந்த மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு அந்த குங்குமத்தை தினசரி நெற்றிகளில் இட்டுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டம் நம்ம வீட்டில் குடிகொண்டு அதனால நம்மளுடைய வாழ்க்கை நிலை மாறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி சிலைகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிலர் கோமாதா சிலை பரிசாக தருவாங்க, ஒரு சிலர் நந்தி சிலையை பரிசாக தருவாங்க.
அதே மாதிரி பூக்கள் யாராவது வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சிலருக்கு ஜாதி மல்லி பிடிக்காமல் இருக்கும், ஒரு சில மலர்கள் பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் தலையில் அணிந்து கொள்ளலை அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்லைங்க. ஆனால் அந்த மலர்களை வந்து இது எனக்கு பிடிக்காத பூவாச்சே அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு கையில் வாங்குவது அப்படிங்கிறதெல்லாம் செய்யாமல் இன்முகத்தோடு வாங்கி ஒன்று நீங்கள் பயன்படுத்துங்க, இல்லை சுவாமி படங்களுக்கு போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே போல தான் விளக்கு வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குத்து விளக்கு பரிசாக வந்தாலோ, காமாட்சியம்மன் விளக்கு பரிசாக வந்தாலோ, அகல் விளக்கு பரிசாக வந்தாலோ, ஏன்னா நிறைய டிசைன் டிசைனாக வருது இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி அகல் விளக்குகள் ஏதாவது பரிசாக வந்தது அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவுமே சந்தோஷத்தோடு வாங்கி அதை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி தான் தெய்வாம்சம் பொருந்திய பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சிலது சொல்லுவோம் இல்லைங்களா? சங்கு, கோமதி சக்கரம் இந்த மாதிரியான பொருட்கள் உங்களுக்கு பரிசாக வருது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை ஏதோ ஒரு சில நேரங்களில் கோவில்களுக்கு போகும் பொழுது ஒரு சில பொருட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக கைகளில் கிடைக்குது அப்படின்னு சொன்னாலோ, அங்கே வரக்கூடியவங்க ஏதாவது ஒரு பொருளை தராங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஜாக்கெட் பிட்டெல்லாம் வச்சு உங்களுக்கு தருவாங்க இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி தரக்கூடிய பொருட்கள் ஜாக்கெட்டினுடைய நிறம் சரியில்லை, அதனுடைய குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்லியெல்லாம் நினைக்காம ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு அம்மன் துணை நிற்கிறாங்க, அம்பிகை துணை நிற்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பொருளை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தவர்களுக்கு திருப்பி கொடுப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்யக்கூடாது. இன்றளவும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் வீட்டுக்கு போனாலுமே இனிப்பு வகைகளை வாங்கி செல்வது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி இந்த இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதிரியான பொருட்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இனிப்பு அப்படிங்கிறதே சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த ஒன்று இல்லைங்களா? அப்படி அந்த இனிப்பு பலகாரங்கள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு சொன்னால் அதை இன்முகத்தோடு வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒருவேளை ஒரு சில நேரங்களில் மெடிகேஷன்ஸில் இருக்கிறீங்க, நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கக்கூடாது, வெல்லம் சேர்த்துக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொன்னால் வீட்டு உறுப்பினர்கள் அனைவருக்குமே கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய கிராமங்கள்லேருந்து வந்து நம்ம நகரப்புறங்களில் வசிக்கிறோம் இல்லைங்களா? அப்படி கிராமங்கள்லேருந்து வருகை தரக்கூடியவங்க உங்களுக்கு அரிசி, பருப்பு இந்த மாதிரி தானிய வகைகளை வந்து கொண்டு வந்து தராங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொருட்கள் அனைத்திலுமே லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கு அப்படிங்கிற அந்த நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதெல்லாம் நமக்கு பரிசு பொருளாக வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பரிசு பொருட்களை வாங்கிட்டு மட்டும் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டா பத்தாதுங்க, அதை முறையாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ பூ வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பூக்கள் வந்து வாடுறதுக்கு முன்னாடி ஒன்று பெண்கள் தலையில் சூடிக்கொள்ளலாம், அப்படி இல்லைனாக்கா சுவாமி படங்களுக்கு போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி தான் இனிப்பு பலகாரங்களை பொறுத்த வரைக்கும் வயிறார மனதார அதை சாப்பிடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் தரலாம். இந்த மாதிரி இனிப்பு வகைகளை வந்து தருவது அப்படிங்கிறத தாராளமாக செய்துக்கலாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தெய்வாம்சம் பொருந்திய பொருட்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, வலம்புரி சங்கு இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம தானம் தருவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியான பொருட்கள் நம்மளை தேடி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதிர்ஷ்டம் அழைக்காமலே வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம அடுத்தவர்களுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுதும் இந்த மாதிரி லட்சுமி கடாட்சம் பொருந்திய பொருட்களை பரிசளிப்பது அப்படிங்கிறதையும் வழக்கப்படுத்திக்கணும்.
ஏதாவது முக்கியமான விசேஷங்கள், நெருங்கிய உறவினர்களுடைய விசேஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை நீங்கள் பரிசாக வழங்குவது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான சுக்கிரதோஷமும் விலகும், சுகபோக வாழ்வு அமைவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இந்த மாதிரியான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே பரிசாக வழங்கும் பொழுது சரி, இல்லை பெறும் பொழுதும் சரி, ஒரு விதமான நேர்மறை ஆற்றலானது ஏற்படும். ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய பொருட்கள் இல்லைங்களா? அப்படி அந்த நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குது அப்படின்னு சொன்னாலே ஒரு விதமான மனநிறைவானது ஏற்படும். அதன் மூலியமா நமக்கு செல்வ செழிப்பானது அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ புதுமனை புகுவிழா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே சாதாரணமாகவே கடிகாரம் பரிசாக வழங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. இல்லை வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய அலங்கார பொருட்களை பரிசாக வழங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. இதனுடைய பயன்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில வருடங்கள் மட்டும்தான் இருக்கும். இப்போ கடிகாரம் அப்படின்னு சொன்னால் டிசைன்ஸ் மாற மாற புதுசாக அந்த வீட்டுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான பரிசு பொருட்களை காட்டிலும் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் அவங்க வீட்டில் பரிசாக நம்ம தரோம் அப்படின்னு சொன்னாலே அந்த வெள்ளி எப்பயுமே வீட்டில் குடிகொண்டு இருக்கும். அதை எப்பயும் யாருமே அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க, மாற்றணும் அப்படின்னு கூட சொல்லி நினைக்க மாட்டாங்க. இது பரிசாக வந்தது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே பொக்கிஷமாக வைத்திருப்பாங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி பரிசு பொருள் தரும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட லக்ஷ்மி கடாட்சம் பெருகக்கூடிய விதத்தில் நமக்கும் சரி அடுத்தவங்களுக்கும் சரி பெருகக்கூடிய விதத்தில் நம்ம யோசித்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு செல்வ செழிப்பானது கூடிக்கொண்டே இருக்கும். நான் அடுத்தவங்களுக்கு தரதால என்னுடைய செல்வ செழிப்பு குறையும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்காதீங்க. நம்ம அடுத்தவர்களுக்கு தானம் தருவது இல்லை இந்த மாதிரி பரிசு பொருட்கள், வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து கையாளும் பொழுது மட்டும்தான் அதனால நம்ம வீட்டில் செல்வ செழிப்பானது கூடிக்கொண்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நம்ம வீட்டில் செல்வ செழிப்பானது கூடிக்கொண்டே இருக்கணும், மகாலட்சுமி தாயனுடைய அம்சம் பொருந்திய பொருட்கள் நம்ம வீட்டை தேடி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எப்படி நம்ம முறையாக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.